நெஞ்சம் பேசுதே.
பொண்ணு, என்ன வேகமாக வர சொன்ன?
வாங்க வாங்க, வந்துட்டீங்களா? உட்காருங்க உட்காருங்க. நோட்டு பேனா எல்லாம் எடுத்துட்டு வந்தியா பத்துமா?
இதோ இந்த இருக்கு பாரு கையில். அது சரி பொண்ணு, எதுக்கு நோட்டு பேனா எல்லாம் எடுத்துட்டு வேகமாக வர சொன்ன?
அதுவாக்கா, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நியூ இயருக்கு நம்ம தெருவில் உள்ள எல்லாரும் சேர்ந்து ஏன் கேக் வெட்டக்கூடாது? அதான் எல்லார்கிட்டையும் காசு வசூல் பண்ணி ஒரு கேக் வெட்டலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எதுக்கு பொண்ணு? அதான் இன்னொரு 10-15 நாள் போனால் பொங்கல் வந்துருமே. பொங்கலுக்கு தான் நம்ம ஊர் பசங்க எல்லாரும் சேர்ந்து போட்டியெல்லாம் வைப்பாங்களே, அப்புறம் என்ன?
அதெல்லாம் இருக்கட்டும் 4 மணி. அது பசங்களாம் எப்பவும் வருஷம் வருஷம் செய்கிறது. நம்ம மகளிர் குழுன்னு இருக்கோம்ல, நம்ம ஏதாவது ஒன்று செய்ய வேணாம்? பாரு, எப்போ பார்த்தாலும் நியூ இயர் காலைல எஞ்சோமா, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சமைச்சு போட்டோமா செஞ்சோமான்னு அப்படியே போயிடும். நல்லாவே இருக்காது. இப்படி நைட்டு 12 மணிக்கு எல்லாரும் உட்காந்து தெருவோட கேக்கு வெட்டி அப்படி செலிப்ரேஷன் பண்ணால் எப்படி இருக்கும்?
அதுவும் சரிதான். எனக்கு பொண்ணு சொல்கிறது ஓகேவா தான் தோணுது. நான் வரேன் பொண்ணு.
எக்கோ, என்னக்கா சொல்றீங்க?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை பொண்ணு. உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான். ஆனால் நம்ம தெரு வாழ்க்கை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. அதைத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
தெரு வாழ்க்கை அப்படி என்னக்கா சொல்லிட போறாங்க? இருக்குது 20 வீடு. அந்த 20 வீட்டில் அப்படி என்ன சொல்ல போறாங்க? வாங்கக்கா பார்த்துக்குவான். பத்துமா, உன்கிட்ட தான் கணக்கு பொறுப்பை கொடுக்குறேன். ஒவ்வொரு வீட்லேயும் கரெக்டாக காசு வாங்குறப்போ யார் யார் என்னன்னு கரெக்டாக பேர் எழுதி வச்சுக்கோ. கொடுக்காதவங்க அப்போ தான் நாளைக்கு யார் கொடுக்கலன்னு கேட்க முடியும்.
அதெல்லாம் சரி பொண்ணு, நான் கரெக்டாக எழுதி வச்சிருவேன். அது சரி பொண்ணு, எவ்வளோ வாங்கணும், எவ்வளோக்கு பட்ஜெட் போட போகிறோம், அதை பற்றி ஒன்றும் இன்னும் பேசலையே.
பட்ஜெட் என்னக்கா பட்ஜெட்டு ஒரு 2000லேருந்து ஒரு 3000 வரைக்கும் வரும். 20 வீடு இருக்குல்ல, வீட்டுக்கு ஒரு 100 ரூபா வாங்குவோம், 2000 ரூபா 1000 ரூபா. அப்புறம் நம்ம கொஞ்சம் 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 போட்டு அப்படியே மேனேஜ் பண்ணிட வேண்டியதான். என்ன சொல்கிறீங்க?
என்ன பொண்ணு நம்மளை போட சொல்கிற? சும்மா இரு. 100 ரூபா வாங்குறதுக்கு பதிலாக எல்லார் வீட்லையும் 200 ரூபா 200 ரூபா வாங்கிடுவான். அப்படி வாங்கினா 4000 ரூபா வந்துடும். அப்புறம் நம்ம வீட்டிலேருந்து காசு போட தேவையில்லைல்ல.
ஆ, அந்த 20 வீட்டில் உன் வீடு என் வீடு சேர்ந்து தானே வரும். அங்கேயும் கூட சேர்ந்து தானே 100 ரூபா வாங்க போகிறோம். எப்படி கொடுத்தா என்ன, எல்லாம் ஒன்று தான்.
வா, அப்படி சொல்கிறியா? அதுவும் கரெக்டு தான். இல்லை, நான் என்ன நினச்சேன்னா அதில் ஒரு லாபம் பார்க்கலாமே அப்படின்னு நினச்சேன்.
பாப்பா பாப்பா, பணப்பைய உன்கிட்ட கொடுக்கக்கூடாதுப்பா, பத்திரமா வச்சுக்கணும்.
ஆ வச்சுக்கோமா, நீ ஏன் வச்சுக்கோ, அதை எவன் தூக்கிட்டு வருவான்?
பரவாயில்லையே, 4 மணிக்கு வர வர ரோசை அதிகமாக இருக்கு போல. சொன்னதுமே மூக்கு மேலே கோவம் வந்துடுது. முன்னாடியெல்லாம் என்ன அடித்தாலும் வாங்கிக்குவா, என்ன சொன்னாலும் கேட்டுக்குவா. இப்போ தான் ஒரு மாதிரி எகிரிக்கிட்டு வராளே.
ஒருவேளை அவங்க அத்தை உப்பு கொஞ்சம் தூக்கலா போடுதோ என்னமோ சோத்துல.
சரி வாங்க போவோம். நேரங்காலத்தோடையே போய் வசூல் பண்ணாதான் அடுத்தடுத்து என்ன வேலை இருக்குன்னு பார்க்க முடியும். ஏக்கோ நீங்களும் வாங்கக்கா, சட்டுன்னு போயிட்டு வந்துடுவான்.
பொண்ணு நீங்க 3 பேர் இருக்கீங்களா பொண்ணு? போயிட்டு வாங்க பொண்ணு, எனக்கு வேலை இருக்கு பொண்ணு.
என்னக்கோ எப்போ பார்த்தாலும் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கியே. வாங்கக்கோ, நாங்கள் 3 பேரும் போனால் யாரும் மதிக்க மாட்டாங்கக்கோ. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்காவது ஏதாவது பேசுவாங்க. என்ன சொல்றீங்க?
அது வரது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சரி வாங்க போவோம்.
என்னம்மா சரோஜா, எங்கே கிளம்பிட்டீங்க?
ஐயோ என் மாமியார் கிளவியா, இது ஏதாவது ஒன்று சொல்லுவேன்.
ஏக்கோ தள்ளுங்கக்கோ, நான் சொல்கிறேன். அத்தை, நம்ம தெருவில் ஒரு விழா நடத்த போகிற அத்தை. நியூ இயர் அன்னைக்கு கேக்கு வெட்டி கொண்டாடலான்னு இருக்கோம். அதுக்காக வசூல் பண்ணணும்ல, காசு வேணும்ல, அதான் வீடு வீடாக போய் வசூல் பண்ண போகிற அத்தை.
என்ன அது வசூல் பண்ணுறீங்களா? ஆஹா, பொங்கல் பிள்ளையார் சதுர்த்தின்னு ஒவ்வொரு இருக்க ஒவ்வொரு குழு வந்து காசு வாங்கிட்டு போவாங்க. உங்கள் குழுவுக்கு பேர் இல்லையா என்ன?
ஏன் இல்லை, இருக்கே. எங்கள் குழு பேர் யங் பட்டீஸ் குழு.
அப்படின்னா?
இளமையான தோழிகள் கொண்ட குழு அத்தை.
எளமையா? அது எங்கே இருக்கே?
அத்தை அது எங்கேயோ இருக்கு, அதை ஏன் நீங்கள் கேட்குறீங்க? முதல்ல காசை கொடுத்துட்டு போங்க.
விளங்கும் மொத வசூல என் மாமியார் கிட்ட வந்து மாட்டியிருக்கோம். இது தரவும் தராது, கழுத்தறுத்து துறையும். சை.
அது சரி, எவ்வளவு தரணும்?
வீட்டுக்கு 100 ரூபா அத்தை.
100 ரூபாயா? ஆ, இந்த டம்மா துண்டு கேக்கு விட்டதுக்கு உங்களுக்கு 100 ரூபாயாடி?
என்னத்த என்ன சொல்கிறீங்க? 100 ரூபா வச்சு இந்த காலத்தில் என்ன செய்ய முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? 20 வீடு இருக்குது, வீட்டுக்கு 100 ரூபா வாங்கினா 2000 ரூபா தான் வருது. அந்த 2000 ரூபா வச்சு நாங்கள் கேக்கு வெட்டுவோமா, தோரணம் போடுவோமா, பலூன் கட்டுவோமா, இல்லை செட்டு போடுவோமா, என்ன தான் பண்ண முடியும்னு சொல்லுங்கள். இதுக்கு மேலே நாங்கள் எங்கள் கை காசை போட்டு தான் செய்ய வேண்டியது இருக்குது. இதுவே கம்மி.
ஆமாம், இந்த டம்மா துண்டு கேக்குக்கோ இந்த 4 தோரணத்துக்கோ 2000 ரூபாவே அதிகம்டி.
என்ன இந்த கிழவி விட்டா ரொம்ப பேசிட்டு இருக்கே.
இதில் இவ கை காசை போட்டு பார்க்க போகிறாள. இருக்கிற காசை அமுக்கிட்டு போக தாண்டி பார்ப்பீங்க. இதுக்கு தானே ஊருக்குள்ளே குழு குழுன்னு சுற்றி தலைகிறாங்க நிறைய பேர். அதில் நீங்களும் இப்போ புதுசாக சேர்ந்துருக்கீங்களோ?
ஒரு 100 ரூபாய்க்கு எவ்வளோ லோல் பட வேண்டியது இருக்கு இந்த கிழவிக்கிட்ட. ஏ நாலு முடி கொஞ்சம் நவரு, இன்னைக்கு இருக்கு அந்த கிழவிக்கு. ஒருத்தங்க வந்து காசு கேட்டா தரேன், இல்லைன்னு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. எதுக்கு இப்படி நடு ரோட்டில் நிற்க வச்சு நொர்நாட்டியம் பண்ணிட்டு இருக்கீங்க? அது இத்தனை கேள்வி மேலே கேள்வி. நீங்கள் கொடுக்குற 100 ரூபாவாக்கு நாங்கள் இவ்வளோ பேச்சு வாங்கணுமா?
என்னாச்சு ரொம்ப பேசுற? இவளை பேசிட்டு என் வீட்டுக்கு தான் வரேன்னு பாத்துக்கா.
என்னதே உன் வீடா? உனக்குன்னு எழுதி வச்சிருக்கோ? நானும் அந்த வீட்டில் ஒரு ஆள் தான், எனக்கும் அதில் பங்கு இருக்கு.
பாத்தியால, உன்னை அப்பவே சொன்னேன், இவளை பார்த்தாலே திமிரு பிடிச்ச மாதிரி இருக்கு, இந்த பொண்ணு நமக்கு வேணான்னு. நீ தான் கட்டினா இவளை தான் கட்டு வேண்டா. பாத்தியா, இப்போ சொத்துல பங்கு கேட்குறா பாவி.
பத்துமா, என்ன இதெல்லாம் ரோட்ல வச்சு பேசுற பேச்சா? ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டிருக்கீங்க.
ஏங்க நான் ஒன்றும் போடல, சொல்லுங்க உங்க அம்மாட்ட. நாங்கள் டீசெண்டாக காசு வாங்கிட்டு அப்பயே போயிருப்போம். கேள்வி மேலே கேள்வி கேட்டது யார் மேலே தப்பு?
ஆமா, நீங்க சும்மா இருங்கம்மா கொஞ்ச நேரத்துக்கு. பத்துமா நீ போ, நான் அப்புறமா உனக்கு காசு கொடுத்து விடுறேன்.
என்னால எல்லாரும் முன்னாடி வச்சு என்னை அவமானப்படுத்துறியா? நான் இங்க காசு கொடுக்க கூடாதுன்னு பேசிட்டு இருக்கேன், நீ அப்புறமா கொடுத்து விடுறேன்னு சொல்ற. என்னல நினைச்சிட்டு இருக்க மனசுல?
என்ன நினைப்பாரு? நீங்கள் ஒரு சரியான லூசுன்னு நினச்சிருப்பாரு, வேற ஒன்றும் இல்லை.
யாரடி பார்த்து லூசுன்னு? நீ தாண்டி லூசு.
நான் ஒன்றும் லூஸ் இல்லை, நீ தான் லூசு, மெண்டலு, பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். உனக்கு பார்க்கவா வைத்தியம்?
ரயிலுக்கு தேவை தண்டவாள, நான் சொல்ல வடிவா வண்டவாளா?
பீச்சில் விற்க சுண்டலு, என் மாமியார் மெண்டலு.
நாடகத்தில் போடுவாங்க வேஷம், நீ பண்றதெல்லாம் ரொம்ப மோசம்.
யானை நடித்த படம் குமிக்கி உன் காதில் தொங்குதடி ஜிமிக்கி. கொஞ்ச நேரம் சும்மா இரு பத்துமா, நடு ரோட்டில் வச்சு இப்படியா சண்டை போடுறது?
என்னம்மா சரோஜா, இதெல்லாம் இதுக்கு கூட சேர்ந்துக்கிட்டே நீயுமா வசூல் பண்ண போற?
ஆமாத்த, அவங்க தான் கூப்பிட்டாங்க, ஆள் இல்லைங்கிறதுக்காக அவங்க கூட துணைக்கு போறாத்த.
இவள்கெல்லாம் ஒரு ஆளுன்னு இவள்க கூட நீ போறியாக்கா? போவாத, அவமானப்பட்டு நீ வரணும் பார்த்துக்கா.
என்னாச்சு செல்லு, இங்க என்ன நடக்குது?
வா கீது, எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு பிரச்சனை தான். இன்னைக்கு ரோட்லயே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அச்சச்சோ, என்ன பிரச்சனையா?
என் பொண்டாட்டியும் அந்த அக்கா மார்க எல்லாரும் சேர்ந்து நியூ இயர்க்கு கேக் வெட்ட போறாங்களாம். அதுக்காக வசூல் பண்ணதுக்காக வந்திருக்காங்க.
ஓ அப்படியா?
ஆமா, அதுக்கு தான் எங்க அம்மா தரமாட்டேன்னு சண்டை போட்டிருக்காங்க.
அச்சச்சோ, நானும் மணி எடுத்துட்டு வர மறந்துட்டேனே.
அதனால என்ன கீது, நான் தரேன், அப்புறமா எனக்கு தா.
ஓகே செல்லு, நீயே கொடுத்துரு, அப்புறமா நான் உனக்கு தரேன். ஏய்
என்ன பத்துமா?
நாங்கள் அங்கே அடிச்சுட்டு கிடக்குறோம், இங்கே என்ன பேசிட்டு இருக்க?
இல்ல, ஒன்றும் பேசல, சும்மாதான்.
பத்துமா, நான் 100 ருபீஸ் கொண்டு வரல, நீ இப்போதைக்கு செல்லுட்ட வாங்கிக்கோ, நான் அப்புறமா செல்லு கொடுத்துக்கிறேன்.
இவ வேற நேரம் கால புரியாம செல்லு கொல்லுன்னு இருக்கா. அவ வச்சு என்ன என்ன செய்ய போறான்னு தெரியல.
நான் வரேன் செல்லு, அப்புறம் பார்க்கலாம்.
கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கோ, அடமலை அடிச்சு வெளுத்து வாங்க போகுது.
சீதா எந்திரி சீதா. ஷாலினி, என்ன சீதா இப்படி பண்ணிட்ட? கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்ட தெரியுமா? இப்படி மயங்கி விழுந்துட்ட. எனக்கே தெரில எப்படி மயக்கம் வந்ததுன்னு. நான் ரொம்ப பயந்தே போயிட்ட தெரியுமா? மயக்கம் போட்டு விழுற அளவுக்கு நீ அழுதுருக்க. ஷாலினி, எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. இங்கே பாரு சீதா, நான் ராமுங்கிறனால சொல்லலை, உண்மையிலே சொல்கிறேன். உனக்கு பொருத்தமான ஜோடி ராம் மட்டும்தான். ராம் மாதிரி ஒரு பையனை உன்னால் தேடி கூட கண்டுபிடிக்க முடியாது. அவன் மேலே எவ்வளோ லவ்வும் அக்கறையும் வச்சிருக்கான் தெரியுமா? அவன் என்றைக்குமே உன் மனசுக்குன்ற மாதிரி நடக்க மாட்டான். இன்னைக்கு இப்படி பேசியிருக்கான்னா அவன் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பான்னு எனக்கு தெரியல. அதனால தான் உன்னை பார்த்து அப்படி சொல்லியிருக்கான். அப்போ அவன் அவ்வளோ வருத்தப்பட்டிருக்கான்னா நீ அவன் மனசை அவ்வளோ நோகடிச்சிருக்கேன்னு அர்த்தம் தெரியுமா சீதா? இல்லை இல்லை ஷாலினி, நான் அப்படி ஒன்றும் அவர்கிட்ட பேசலையே. இல்லை சீதா, அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ராம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான்னு மட்டும் எனக்கு தெரியுது. அவன் என்றைக்குமே எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உன்னை விட்டு கொடுத்து பேசவே மாட்டான். இன்னைக்கு அவனே என் மூஞ்சில முழிக்காதன்னு சொல்லிட்டு போயிருக்கானா இன்னைக்கு ஏதோ அவன் மனசில் ஏதோ தோணியிருக்கு. நீ அவனை அந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணியிருக்க.
ஏய் ஷாலினி, எங்க இருக்க?
பாரு, ராம் தான் கூப்பிட்றான். இரு, நான் அவன்கிட்ட போய் பேசிட்டு வரேன். சரி ஷாலினி. பாவம் ராம் எப்படி நிற்கிறான் பாரு, சோகமாக இருக்கும் மூஞ்ச பார்த்தாலே. நாம் எதுவும் மூஞ்சில காட்டிக்க வேண்டாம், இல்லைன்னா பாவம் அவனும் வருத்தப்படுவான். என்ன ஏதுன்னு தெரியாத மாதிரி இருந்துக்கலாம். என்னல ராம் கூப்பிட்ட?
ஷாலினி, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்.
சொல்லுல. என்னல இதெல்லாம் புதுசாக இருக்கு, ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்டுட்டு இருக்க?
ஆமாம், இனிமே எல்லாம் அப்படிதான்.
என்னல என்னாச்சு?
நான் கொஞ்ச நாள் சென்னை போகலான்னு இருக்கேன். இங்கே இருக்க எனக்கு பிடிக்கல.
என்னல இப்படி சொல்கிற திடீர்னு?
ஆமாம் ஷாலினி, இங்கே இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் அங்கே போனால் தான் எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். அதனால் நான் போகிறேன்.
என்னல ராம், நானும் கேட்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ தான் இப்போ கேட்க வைக்கிற. எதுக்காக சீதாட்ட அப்படி சண்டை போட்ட நீ?
ஓ, உடனே உங்ககிட்ட வந்து சொல்லிட்டாளா? சரி, உங்ககிட்டயாவது உண்மையை சொன்னாளா, இல்லைன்னா அதுவும் போய் சொன்னாளா?
என்னல சொல்கிற?
ஆமாம் ஷாலினி, அவள் என்னைக்கு உண்மையை சொல்லியிருக்கா? அவள் என்னை லவ் பண்ணுறா, ஆனால் லவ் பண்ணலன்னு சொல்கிறா. என் மேலே கேர் வச்சிருக்கா, கேர் இல்லைன்னு சொல்கிறா. அதான் கேட்குறேன், உங்ககிட்டயாவது வந்து உண்மையை சொன்னாலான்னு.
என்னல நீயும் இப்படி பேசுகிற? சீதா பாவம் தெரியுமா? அவ ஒன்று நினச்சி அழுது அழுது மயக்கமே போட்டா தெரியுமா? நான் இப்போ தான் அவளை தண்ணி தெளித்து எழுப்பி அவளை தேத்திட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் விட்டனா அவள் இன்னும் அழுது அழுது ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற அளவுக்கு அவன் உடம்பு மோசமாக போயிருக்கும்.
ப்ளீஸ்ல ராம், எனக்காக ஒரு தடவை அவகிட்ட பேசி பாருல, அவ மனசு மாற வாய்ப்பு இருக்கு.
என்ன பேசுற சாலினி? நீ சொன்னதுக்காக தான் அவளை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்க தெரியுமா? ஆனால் கொஞ்சம் கூட அவளுக்கு மனசாட்சியே இல்லாமல் என்கிட்ட மறுபடியும் மறுபடியும் லவ் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லு? கேட்கத்தான் முடியும். அவ இல்லைன்னா நான் ஒத்துக்கிட்டு தான் போக முடியும். என்னன்னா அவளை கன்வின்ஸ் பண்ண சொல்றியா இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்றதுக்கு?
கரெக்டு தான்ல.
உனக்கே தெரியும் நான் அவ மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கேன்னு. என்னைக்காவது ஒரு நாள் நான் அவளை ஏதாவது சொல்லியிருப்பானா சொல்லு? இன்னைக்கு நான் இவ்வளோ வெறுத்து போய் அவளை என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு இன்னைக்கு நான் சொன்ன தெரியுமா? அப்படி சொன்னதுக்கு காரணமே அவ தான். என்னைய என்ன பண்ண சொல்ற சாலினி சொல்லு?
சாரில ராம், ஓ நிலைமை எனக்கு புரியுது.
அவகிட்ட எத்தனை தடவை நான் பேசியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் நழுவி நழுவி ஒன்று ஓடிடுவா, இல்லைன்னா பொய் சொல்லிட்டு போயிடுவா. என்னைக்காவது அவன் மனசை திறந்து உண்மையை சொல்லியிருக்காள சொல்லு? எனக்கு கேட்டு கேட்டு மனசே வெறுத்து போயிட்டு சாலினி. நான் பண்ண தப்பு என்னன்னே எனக்கு புரியல. என்கிட்ட அவ என்னைக்குமே உண்மையை பேச மாட்டேங்கிறா. என்னோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாது சாலினி. அப்படி ஒரு நிலைமையில நான் நிற்கிறேன் தெரியுமா? என் மனசை அவ சுக்கு நூறா உடைச்சிட்டா. இன்னைக்கு இங்க நான் ராமா இல்லவே இல்லை. நான் என்னவா இருக்கிறேன்னு எனக்கே புரியல.
ஏல ராம்.
ப்ளீஸ் ஷாலினி, என்னை இப்படியே விட்டுரு. நான் சென்னை கிளம்புறேன். உன்னால் முடிஞ்சா எனக்கு பேக்கிங்க்கு வந்து ஹெல்ப் பண்ணு, இல்லைன்னா நானே பண்ணிக்கிறேன். அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன். நான் கொஞ்ச நேரம் இந்த இடத்துல தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் ஷாலினி. நீ கொஞ்சம் கிளம்புறியா?
பாவம் ராம், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சீதாவும் பாவம்தான். நான் இப்போ என்ன தான் பண்ண போகிறேன் உங்களை சேர்த்து வைக்க?
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜன்மம் பல அடித்தாலும் உன்னை யாருக்கும் தர மாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்லுறேன்டி, உன்னை யாருக்கும் தர மாட்டேன். நீ இல்ல நேரம் அது நினைவே இல்லாவானமே. இரண்டும் இரண்டு போகும் சிறு வெளிச்சம் தேடி ஓடுமே. உன்னில் தொலைந்த என்னை உடனே மீட்டு கொடு. இல்லை என்னுள் நீயும் அழகால் உடனே தொலைந்து விடு.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான்
பத்து மாவால் தான் கொஞ்சம் லேட்டாச்சு, இல்லைன்னா வேகமாக போய் முடிச்சிருக்கலாம்.
நான் என்ன பண்ணுவேன் பொண்ணு, எங்கள் அத்தை வந்து உயிரை வாங்கிச்சுன்னா நான் என்ன பார்த்தேனா?
சரி சரி வாங்க, இந்த சைடில் உள்ள 4 வீட்டில் வசூலிச்சாச்சு, அந்த பக்கமாக போவோம்.
ஆ ஆ ஆ ஆ. நாசமா போறவ அவகிட்ட அடிக்கடி சொல்லுறேன், ஏட்டி வெண்டைக்காய் குழம்பு வைக்காதட்டி வாயில வலு வலுன்னு வட்டிக்குதுன்னு. இப்போ எவ்வளோ நேரம் வாயை பிடிச்சி குடஞ்சி எடுத்தாலும் வர மாட்டேங்குது, சக்கு சக்குன்னு வட்டிக்குது. சை, தண்ணியை குடிச்சாலும் ஒரு மாதிரி இருக்கப்பா. ஐயோ, நம்ம வீட்டு கிழவி இங்கே இருக்கு, வேணாம் இந்த பக்கம் போக வேண்டாம், அந்த பக்கமாக போயிடுவான்.
என்ன நாலு முடி நவரு, கிளம்பு, அந்த பக்கமாக போவான்.
இல்லை பொண்ணே, இன்னைக்கு மண்டேல வடக்க போனால் நல்லதில்ல, கிழக்கு தான் நல்லது. வா இந்த பக்கமாக போவோம்.
என்ன இவா கிழக்கு வடக்குன்னு புதுசாக என்னமோ பேசுகிறா, பம்முற மாதிரி தெரியுதே, சரியில்லையே நாலு முடி முழியும் அவளும். ஏய் நாலு முடி, அந்த பக்கம் எல்லாம் முடிஞ்சது, இந்த பக்கம்தான் இருக்கு. இதோட முடிஞ்சேன்னா தெரு முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் அடுத்த தெருவுக்கு தான் போகணும். இந்த பக்கம்தான் வலிடி, நவரு.
இவகிட்ட என்ன பேச்சு, வாங்க நம்ம அவளை நவத்திட்டு போவோம். ஐயோ, இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்கோம் இந்த கிழவி தெரியலையே.
இது நாலு முடி அத்தல்ல. நாலு முடி இப்போதான் புரியுது நீ ஏன் இந்த பக்கம் வர வேண்டாம்னு சொன்னானே.
இப்போ நல்லா பேசு. அப்பயே சொல்லியிருந்தானா அந்த பக்கமாக போயிடலாம். இப்போ அந்த கிழவிட்டு வேற மாட்டிக்கிட்டோம், என்ன செய்ய போகுதுன்னே தெரியல. என்னம்மா பட்டுமா இந்த பக்கமாக போறீங்க எல்லாரும்? எங்கே போறீங்க? அதுவா பாட்டி, நம்ம தெருவில் நியூ இயர் அன்னைக்கு செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். நியூ இயர்னா அது நியூ இயர் பாட்டி, நியூ இயர் அதாவது புத்தாண்டு இருக்குல்ல, புது வருஷம் பறக்குதுல்ல, அதுக்காக நம்ம தெருவில் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். அதுக்காக வீடு வீடாக போய் காசு வசூல் பண்ணிட்டு இருக்கோம். ஆ அப்படியா? ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு வீட்டுக்கு 100 ரூபா வசூல் பண்ணிட்டு இருக்கோம். 100 ரூபா கொடுங்க. என்னாட்டே 100 ரூபா கொடுக்கணுமா? நான் ஏன் 100 ரூபா கொடுக்கணும்? இந்த நிக்காலே இவளை என் பையன் கட்டிட்டு வந்து சோறு போடுறதே பெருசு, இதில் காசு வேறியா? ஏய் இந்தா பாரு தாய் கிழவி, காசு இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதுக்கே என்ன இழுக்கிற சம்பந்தமே இல்லாம. அவ என்ன கேள்வி கேட்குற, நீ என்ன பதில் சொல்ற? என்னடிய என்னடி சொல்ற? அவ கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்லணுமா? ஏன் இஷ்டம் டி, என்னன்னாலும் நான் சொல்லுவேன். நானே உண்மையை தானே சொல்றேன். உண்மையை சொன்ன உனக்கே பொட்டுட்டு வருதே. நாசமா போறவா? என்னது நாசமா போறவளா? சனியனை சனியனை.
அம்மா தாயே போதுமா, இப்போதான் அங்கே ஒரு ஃபைட்டு பார்த்துட்டு வந்திருக்கோம், விடுங்க விடுங்க.
ஆமா பட்டி, காசு கொடுங்க, நாங்க போறோம். ஏம்மா இங்க பாருங்கம்மா, உங்க நல்லதுக்கு தான் சொல்லுறேன், இவ கூட சேராதீங்க, உங்களே கெடுத்துடுவா. அவ மொழிய பாருங்க, திருட்டு மொழி.
சரியான பொலிகினி மூட்டை. இவ போற இடமே விளங்கவே விளங்காது. இவ கூட சுட்டுனா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏழரை வந்து தட்டிக்கும். அம்பிட்டு தான் சொல்லுவேன். நான் வேறம்மா சொன்னது கவனா. ஹ. என்ன பொண்ணு, நம்ம காசு கேட்டா அந்த பாட்டி காசை தவிர மற்ற எல்லாத்தையும் பேசிட்டு போகுது.
பின்ன நாலு முடி மாமியார்ல ரெண்டு வார்த்தை பேசினாதானே மதிப்பு. ஏக்கோ, எனக்கு ரெண்டு வீட்டுக்கு போனதுக்கே இவ்வளோ சம்பவம் நடக்குது. இன்னும் ஒவ்வொரு வீட்டுக்கு போனால் என்னென்ன நடக்குமோ. வேணாங்க்கா, பெசாண்டி இந்த பிளானே நம்ம கேன்சல் பண்ணிடுவான்.
அதுவும் கரெக்டு தான் பொண்ணு. எதுக்கு வசூல் பண்றதுக்கே இவ்வளோ பிரச்சனைனா விழா நடத்துறப்ப எவ்வளோ பிரச்சனை வரப்போதா?
ஆ, பிளானை கேன்சல் பண்ணிடுவான். ஆனால் ஒன்று உண்மை, வருஷம்தான் மாறுது, ஆனால் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது. என்ன மக்களே, என்னைய மாதிரி தான் உங்களுக்கு தோணுதா? அப்படின்னா kaipullacartoon channel subscribe பண்ணிருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்களே.
Advance new year மக்களே.
happy